என்ன குடும்பமாக சேர்ந்து மொட்டையை போட்டிருக்கீங்க, என்ன விசேஷம்?
அம்மாட்ட வந்தோம்.
ஆ.
அம்மா வரம் கொடுத்துச்சு.
ம்.
குழந்த ஆம்பளை பையன் பிறந்திருக்கு.
ஆ.
வந்து மொட்டை ஓட்டிருக்கோம், மூணு மொட்டை.
ஆ.
என் மகன் பூச்சி அடித்து சாப்பிட கிடந்துச்சு.
ஆ.
அந்த பிள்ளைய ஆத்தா காப்பாற்றி கொடுத்துருக்கு.
ஆ.
அதனால் ஆத்தாவுக்கு வந்து நாங்கள் மொட்டை ஓட்டி நல்ல நல்லபடியாக ஆத்தாவுக்கு செய்ய வந்திருக்கோம்.
ம். ஆ.
அது ரெட்டையா போட முடியாது. இந்த உங்க அண்ணன் போட்டாரு, ஆனால் ஒடுக்கமா இருக்கு.
ம். இன்னைக்கு நைட்டு தான் வாக்கு.
நைட் எத்தனை மணிக்கு?
ம்.
சாப்பிடணும் பண்ணி மூணு மணி விடணும்.
ம். ம்.
துண்டு பயதும் கட்ட
மொட்டையை பிடிச்சிங்க, மொட்டையை பிடிச்சிங்க.
ஆ, மொட்டை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, போங்க.
நீ தான் தூக்கிட்டு வந்திருக்கியா? ஆ சரி, போய் சாமி சாமி கும்பிடுங்க. போய் சாமியை கும்பிடுங்கப்பா. அம்மா வரேன். என்ன காலு?
காலு கீழே மூச்சு விழுந்து மூச்சு.
வேலை செய்யணுமா? நாங்கெல்லாம் சும்மா இங்கிட்ட இங்கிட்டுமா நடந்துகிட்டே இருக்கீங்களா?
போய் கேட்டேன்.
என்ன கேட்டேன்?
கேட்காம என்கிட்ட வந்து உட்காருன்னு சொன்னாங்க.
ஆ, உட்கார வேண்டியதானே? ஒரு கல்லு தூக்க கஷ்டப்பட்டு வர வர மாட்டேன்.
கிண்டி விட்டு போக சொன்னாங்க.
கிண்டி அந்த அம்மா
எனக்கு எனக்கு இன்னும் உங்களுக்கு பூரா உத்தரவு கொடுத்தாங்க, எனக்கு இன்னும் கொடுக்கல.
சாப்பாடு வேணாமா?
இனிமே சோறு ஆகிட்டு
பொங்கல் மேல மேல
சுண்டல் வாங்குவோம்மா, வெளியில போகணும்மா. ஊர் ரெண்டு மூணு சேர்ந்து உட்காராம என்ன பண்ணுறாங்க?
சாமி அப்போ உட்காருத்தா.
உட்காருங்க உட்காருங்க, எதுக்கு லேட் பண்ணக்கூடாது. அன்னதானத்தில் இந்நேரம் முடிச்சிருக்கோண்ணா. அம்மா வரக்குள்ளே எல்லாம் சாப்பிட்டு எந்திரிச்சிட்டாங்க போல. ஏ பூசாரி என்ன அந்த லாஸ்ட்டுக்கு போயிட்ட? அந்த லாஸ்ட்டுக்கு போயிட்ட?
ஆமா, நீங்க வரல.
அங்க லேட்டா லேட்டா கொண்டு வர்றாங்க சாப்பாடு.
ஓ அப்படியா?
சாப்பாடு எல்லாம் பக்கத்துல உட்கார முடியாது, அப்ப வேகமா வரு.
ம், அண்ணன் வருவாரே, கொஞ்சமாச்சும் இடத்த பிடிச்சதும்.
இடம் போட்டிருந்தேனே.
ம்,
மாமா நாங்க உட்காந்து.
மாமா இங்க ஒரு அண்ணன் கையில பாரு.
ஆஹா, அதெல்லாம் முன்னாடி என்னை விட்டுட்டு சாப்பிட்டேன், யாருக்குமே இல்லை.
அண்ணே எனக்கு காய் வேணாம்னே.
எனக்காக யார் காத்திருந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான்.
நான் கொஞ்சோண்டு வச்சிருந்தேன், காய் வேணாம்னு வச்சுருந்தேன். ஏ வானே, காய் வேணாம் வச்சுருந்தேன்.
அக்கா அந்த
முட்டு வேகமாக முடிச்சுட்டு கூட இருக்கணும் ஒன்றையும் காணோம்.
அவன் என் காய் அழிக்கிற சொல்லி காய் வேணாம்.
ஆ,
கத்திரிக்காய்.
சேர்ந்து உட்காராம என்ன பண்ணுறாங்க?
சாமி அப்போ உட்காருத்தா.
உட்காருங்க உட்காருங்க, எதுக்கு லேட் பண்ணக்கூடாது. அன்னதானத்தில் இந்நேரம் முடிச்சிருக்கோண்ணா.